மயிலாடுதுறையில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் உரிமை மீட்க தலைமுறை காக்க என்ற தலைப்பில் நடைபயணம் மேற்கொண்டு பொதுக்கூட்டத்தில் பிரச்சார பரப்புரையில் ஈடுபட்டார். பாமக மாவட்ட செயலாளர் சித்தமல்லி பழனிசாமி தலைமையில் தப்பாட்டத்துடன் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இளைஞர்கள், சிறுவர்கள் சிலம்பாட்டம், நடனத்துடன் பாமக தலைவரை வரவேற்றனர். இளைஞர்களின் நடனம் களை கட்டியது. கால்டெக்ஸ் பகுதியில் நடைபயணத்தை துவங்கி பட்டமங்கல தெரு வழியாக சின்னக்கடை வீதி வந்தடைந்தார். அங்கு மகளிர் அணியினர் பொதுக்கூட்ட மேடையில் ஆரத்தி எடுத்து வரவேற்றனர். அன்புமணி ராமதாஸ் சிறப்புரையாற்றிய பின்னர் அவருக்கு கட்சி நிர்வாகிகள் மாலை, தலைகிரீடம், செங்கோல் வழங்கி கௌரவித்தனர். மாலை அணிவித்த போது தலைகிரீடத்தை ஏற்காத அன்புமணி ராமதாஸ் தலைகிரீடம் அணிவிக்க வந்தபோது மாவட்ட செயலாளர் சித்தமல்லி பழனிசாமி கையிலிருந்த தலைகிரீடத்தை வாங்கி கீழே போட்டார். தொடர்ந்து இரண்டாவது மாலையை அன்புமணிக்கு அணிவித்த போது மற்றொரு கிரீடத்தை நிர்வாகிகள் மாலைக்கு மேலே தூக்கி பிடித்தபடி நின்றனர். தலைவர் அன்புமணி ராமதாஸ் தலையில் தொப்பி அணிந்திருந்த நிலையில் நிர்வாகிகள் கொண்டு வந்த கிரீடத்தை ஏற்க மறுத்து தலையில் அணியாதது நிர்வாகிகளுக்கு ஏமாற்றத்தை அளித்தது. முன்னதாக அன்புமணி ராமதாஸ் பேசிக் கொண்டிருந்த போது திமுக அளித்த தேர்தல் வாக்குறுதியில் பதிமூன்று சதவீதம் தான் நிறைவேற்றியுள்ளனர் என்று அன்புமணி பேசிய போது தொண்டர்கள் செல்போனில் பத்தரை சதவீதம் என்று தூக்கி காண்பித்ததை பார்த்த அன்புமணி ராமதாஸ் கோபமுற்று, நான் பதினைந்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறேன், நீ பத்தரையை காண்பிக்கிறாய், பத்தரையை கீழே போடு என்று கடுகடுத்தார். நான் பதினைந்து என்று சொல்றேன், நீங்க பத்தரையை காண்பிக்கிறீங்க, மாற மாட்டீங்களா என்று கோபத்துடன் கண்டித்தது பரபரப்பை ஏற்படுத்தியது.
ஒரு எக்ஸாம்ல பாஸ் பண்ணா எத்தனை பர்சன்ட் எடுக்கணும் மார்க்? முப்பத்தஞ்சு பர்சன்ட் எடுக்கணும். ஆனா தமிழ்நாட்டுல இவங்க எத்தனை பர்சன்ட் எடுத்திருக்கிறாங்க? வெறும் பதிமூணு பர்சன்ட் ஃபெயில். டேய், பத்திரம் கீழே போடுறேன், பதினஞ்சு சொல்லிட்டு பத்திரம் காமிச்சு கீழே பத்திரம் பத்திரம் காமிச்சு இன்னும் மாற மாட்டேங்கிறா. காமிச்சிடறான். அதை வேற அது தெரியும், போய் காமிக்கணும் கீழே. இதுல திமுக வெறும் பதிமூணு பர்சன்ட் ஃபெயில் ஆன திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரலாமா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.